புராண கால சண்டை போல மாறி இருக்கு பாமகவுடைய தற்போதைய நிலைமை அப்படின்னு சொல்லலாம். கொரோனா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு இரு தெய்வங்கள் சண்டைப்பட்ட காலம் உண்டு. வரலாற்றை வந்து புராணத்தை படிச்சிருப்போம். அதே தான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். பாமகவில் வந்து இப்போ இருக்கிற உச்சக்கட்ட மோதலில் வந்து anbumani ராமதாஸ் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் இனிதான் நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் படி பாமக தலைவராக டாக்டர் anbumani ராமதாஸ் நீடிப்பார். தேர்தலுக்கான அங்கீகாரம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பொதுக்குழு தெரிவிச்சிருக்கு. இந்த பொதுக்குழு எதிர்த்து தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு புகார் மனு கொடுத்திருக்காரு. அதாவது டாக்டர் anbumani ராமதாஸ் நடத்திய பொதுக்குழு செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் ஏற்கனவே வந்து பதவிக்காலம் முடிஞ்சிட்டு, பதவிக்காலம் முடிந்த பிறகு நிறுவனரின் அனுமதியின்றி மீண்டும் அதை வந்து கால நீட்டிப்பு வழங்க முடியாது. ஆனால் அந்த கூட்டத்தில் கால நீட்டிப்பு வழங்கியிருக்கிறார்கள். எனவே இதை காரணமாக கொண்டு அந்த பொதுக்குழுவை தடை செய்ய வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுத்திருக்கிறார். இதுதான் பரபரப்பான ஒரு ஹைலைட்டாக பார்க்கப்படுகிறது. இனி தேர்தல் ஆணையம் என்ன செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுமே இல்லையா? கண்டிப்பாக எழும். அப்போ anbumani ராமதாஸிடம் விளக்கம் கேட்கப்படும், ராமதாஸிடம் விளக்கம் கேட்கப்படும். இரண்டு பக்கமும் விளக்கம் கேட்கப்படும் நேரத்தில் தேர்தல் நெருங்கிவிடும். அப்போது என்ன முடிவு எடுக்கப்படும்? எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். பாமக தற்போது வரை பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தான் இருக்கிறது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை. இருந்தாலும் பதிவு செய்யப்பட்ட கட்சியில் முதன்மையான வாக்குகளை பெற்றிருப்பதால் மாம்பழம் சின்னம் தற்போது ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இருவருக்கும் பிளவு ஏற்பட்டதை தொடர்ந்து இந்த மாம்பழ சின்னத்துக்கு மீண்டும் சிக்கல் வருகிறது. யாருக்கு மாம்பழம்? யாருக்குமே கிடையாது அப்படிங்கிற நிலைமை தான் இவன் வந்து பாமக இருக்க போது. பாமக ரெண்டு பேருக்குமே மாம்பழம் சின்னம் கிடைக்காது என்று தான் சொல்லுகிறது. அதன்படி இருவரும் ஒருவேளை தேர்தலில் தனித்தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் இருவருக்கும் தனித்தனி சின்னம்தான் வழங்கப்படும் என்றே தெரிகிறது. மாம்பழம் சின்னம் முடக்கப்படும், மாம்பழம் அவர்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அந்த கிடைக்காமல் போக மாம்பழ சின்னம் வேறு ஒரு கட்சிக்கு கிடைக்கலாம். ஏன்னா தேர்தல் ஆணையத்தை விண்ணப்பிக்கும் போது வேறு ஒரு கட்சிக்கு அந்த மாம்பழ சின்னத்தை ஒதுக்கலாம், இல்லை ஒதுக்காமல் இருப்பதற்கான முடிவையும் தேர்தல் ஆணையம் எடுக்கலாம். இப்படி பரபரப்பான சூழ்நிலையில் பாமகவில் நடக்கும் இந்த உட்கட்சி மோதல் வெற்றிக்கான பாதையை அடைத்துவிடும் என்றே பாமக தொண்டர்கள் கருதுகிறார்கள். விடிவு வெளிச்சத்துக்கு வருமா என்பது தெரியவில்லை. இருந்தாலும் டிசம்பர் மாதத்திற்குள் அக்கட்சிகள் ஒற்றுமை ஏற்படும் என்றே அக்கட்சி தொண்டர்கள் கருதுகிறார்கள். சமூக ஆர்வலர்களும் இதை தான் விரும்புகிறார்கள்.